அனைவருக்கும் வணக்கம். SDPI வர்த்தகர் அணி மாநாட்டுக்கு என்னை அழைத்ததற்காக SDPI தோழர்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க சொன்ன மாதிரி இந்திய வர்த்தக மற்றும் தொழில் கூட்டமைப்பின் இணைத் தலைவராக தமிழ்நாட்டுக்கு இருக்கேன். எப்பயுமே இப்போ வந்து வர்த்தக பிரிவோட தலைவர் சொன்னார், உங்களை கோட் சூட்டில் எதிர்பார்த்தேன், நீங்கள் சட்டை பேண்ட்டில் வந்துட்டீங்கன்னு சொன்னார். கோட் சூட்லாம் வேஷம்தான், நான் எப்பயுமே சொல்லுவேன். ஏன்னா நான் நம்ம ஆர்ஆர் பிரியாணி சொன்ன மாதிரி நானும் மதுரையிலேருந்து சென்னைக்கு பொழப்பு தேடி வந்தால்தான். நான் படிச்சிருந்தேன், அண்ணன் படிக்கலேன்னு சொன்னார். நான் இன்ஜினியரிங் படிச்சிருந்தேன். ஆனால் அது ரொம்ப கஷ்டம். நான் இன்ஜினியரிங் படிச்சுட்டு தொழிலாகிறது ரொம்ப கஷ்டம். ஸோ நான் அப்படி தான் வந்தேன். ஸோ ஒரு படத்தில் சொல்லுவார் ரஜினி, நான் வந்து இந்த கோட்டு போடுறதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லுவார். அது மாதிரி நம்ம கோட்டு போட்டால் தான் நம்மளை ஒரு தொழில் அதிபராக, இந்த கவுண்டமணி சொன்ன மாதிரி இந்த தொழிலதிபர் தொல்லை தாங்க முடியலன்ற மாதிரி நம்மளையும் தொழிலதிபராக அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு இந்த கோட்டு சூட்லாம் போட வேண்டிய கட்டாயம் இருக்குது. SDPI தோழர்கள் வந்து அப்படி போட்டால் தான் என்னையும் உங்கள் தோழராக ஏற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்றனால இன்றைக்கி நான் ஒரு என்னோடய ரெகுலர் காஸ்டியூம்லேயே நான் வந்துட்டேன். இந்த மாநாட்டுக்கு நான் முக்கியமாக வர்றதுக்கு காரணம் வந்து நெல்லை முபாரக் அண்ணா, ரொம்ப நன்றி. என்னையும் மதித்து இந்த தோழர்கள் மத்தியில் என்னை கூப்பிட்டு என்னை வந்து கௌரவப்படுத்தினதுக்கு நன்றி. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, பிஸ்னஸ் ட்ரேட் அப்படின்னாலே வந்து உலகளாவில வந்து இஸ்லாமிய சகோதரருக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இடம் இருக்கும். அக்ரிமெண்ட்டு தேவையில்லை, பேப்பர் தேவையில்லை, இமெயில் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. ஒரே ஒரு வார்த்தை. ஏன் வந்து இன்னைக்கும் தொழில், அதாவது வர்த்தகத்தில் வந்து உலகளாவில் இஸ்லாமியர்கள் மிக சிறந்த நம்பர் 1 இடத்துல இருக்காங்கன்னா, அந்த வாக்கு சுத்தம்னு சொல்லுவாங்கல்ல நம்ம ஊரில், ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும், எது வேணாலும் அதுதான் கான்ட்ராக்டு, அதுதான் அக்ரிமெண்ட், அதுக்கு மேலே எதுவுமே கிடையாது. இன்றைக்கும் வந்து GCC நாடுகள் வந்து இந்த வர்த்தகத்துக்கு முக்கியமாக இருக்கிறதுக்கு காரணம் அந்த இஸ்லாமிய அடிப்படையிலான உண்மைத்தன்மையும் அந்த வந்து சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கிறக்கூடிய ஒரு இஸ்லாத்தோட விஷயங்களை ஃபாலோ பண்ணுறது தான் நான் நினைக்கிறேன். அந்த வகையில் இங்கே இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்கள் மற்றும் தோழர்களோட பேசுகிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அரசியல் பேச வரல, பிரச்சனைகளை பற்றி நம்ம பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக நான் இதை கருதுகிறேன். என்ன பிரச்சனை இருக்குன்னா, அழகாக ஒரு விஷயம் சொன்னாங்க, மல்டிநேஷ்னல் கம்பெனிலாம் முன்னேற்றுறீங்க, எங்கள் ஊரில் இருக்கிற கம்பெனியை நீங்கள் கண்டுக்கவே மாட்டீங்க. என்னண்ணா கரெக்டு தானே? அதே தானே? அதே தான். என்னன்னா நமக்கு ஓசியாக இடம் கிடைக்கிறது இல்லை, ஓசியாக கரண்ட்டு கிடைக்கிறது இல்லை, வரிச்சலுகை கிடைக்கிறது இல்லை. ஏன்னா நம்ம இந்தியாவில் பிறந்துட்டோன்றதுக்காக கிடையாது.
ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி தொழிலில் நீங்கள் சண்டை போடணும்னா நம்ம பக்கத்து வீட்டுக்காரரோட, பக்கத்து தெருக்காரரோட, இல்லை பக்கத்து ஊர்க்காரரோட தான் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி நம்ம தொழில் முறையில் சண்டை போட வேண்டியது இருக்குது, போட்டி போட வேண்டியிருக்குன்னா அமெரிக்காவிலேருந்து வரக்கூடிய பில்லியனர்ஸ், யூரோப்லேருந்து வரக்கூடிய பெரிய முதலாளிகளோட சண்டை போட வேண்டியிருக்கு. நம்ம ஊரில் வட்டி எவ்வளோ சார் நமக்கு பேங்க்கில்? நீங்களும் நானும் கடன் வாங்கினா வட்டி 9%, 10% கம்மி, குறைந்தபட்சம் அது கம்மி யாரும் கொடுக்கறதில்ல. அதிகபட்சம் 20% வரைக்கும் கூட வங்கிகளும் NBFC வாங்குது. அதே ஒரு ஐரோப்பிய கம்பெனிக்கோ அமெரிக்க கம்பெனிக்கோ இந்தியாவில் வந்து தொழில் தொடங்கும் போது 2% 3% வட்டிக்கு வாங்கிட்டு இந்தியாவில் வந்து வரிச்சலுகையோடு ஆரம்பிக்கும் போது நம்ம அவங்களோட போட்டி போடணும்னா முதல்ல ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக 5% அவங்களுக்கு லாபம் கிடச்சிருது. அவங்களோட சண்டை போட்டு இன்னைக்கும் தொழில் ரீதியாக வர்த்தக ரீதியாக நம்ம வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இந்தியர்கள் இருக்கோம்னா அதற்கு காரணம் வந்து நம்மளோட will power தான் சொல்லுவேன். எல்லாரும் வந்து ஜெய் ஜவான் ஜெய் கிசான் சொல்லுவாங்க. நான் இன்னொரு மேடையில் இதை சொன்னேன். ஜெய் ஜிவான் ஜெய் கிசானோட ஜெய் ஆண்டர்புனரையும் சேர்த்துக்குங்க. ஜெய் ஆண்டர்புனர்னா ஜெய் வர்த்தக பிரிவையும் சேர்த்துக்குங்கன்னு அர்த்தம். என்ன அர்த்தம்னா, இந்த நாட்டில் 8% மட்டும்தான் அரசாங்கம் வேலை வாய்ப்பு கொடுக்குது. மீதி இருக்கிற 92% அது விவசாயம் இருந்தாலும் ஒரு வியாபாரி தான் இன்னொருத்தருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க. உண்மைதானே? இப்போ இந்த நாட்டோட பொருளாதாரத்தை காமிக்கிறது அரசாங்கம் மட்டும் கிடையாது. கடன் வாங்கி கஷ்டப்பட்டு தூங்காமல் எல்லாத்தையும் அடமானம் வைத்து எல்லா ரிஸ்கையும் எடுத்து தொழில் செய்யக்கூடிய ஒரு ஒரு தொழிலதிபரும் ஒரு ஒரு வர்த்தகரும் இந்த நாட்டையும் இந்த நாட்டோட எக்கனாமியையும் காப்பாற்றக்கூடிய நபர் தான். அதனால் ஜெய் ஜவான் ஜெய் கிசான் ஜெய் ஆண்டர்புனர், இவங்க 3 பேரும் நல்லா இருந்தால் மட்டும்தான் இந்த நாடும் இந்த நாட்டோட பொருளாதாரமும் நல்லாயிருக்கும். அதற்குரிய முன்னேற்பாடாக இந்த விஷயங்களை நிறைய பேர் நிறைய விஷயம் சொன்னாங்க. ரெண்டே ரெண்டு கருத்தை சொல்லிட்டு நான் விடைபெறுகிறேன். ஏன்னா நிறைய பேர் பேச வேண்டியது இருக்குது. ஒன்று, வர்த்தகத்தில் நம்மன்னா நான் நீங்கள் இந்த ஊரில் பிறந்தவங்க, இந்தியாவில் பிறந்தவங்க, தமிழகத்தில் பிறந்தவங்க, சகோதரத்துவத்தோட ஒருத்தருக்கு ஒருத்தர் உறுதுணையாக இருப்போம். நல்லா பார்த்தீங்கன்னா நான் அடிக்கடி ஒரு உதாரணமாக சொல்லுவேன், தவறாக சொல்லலை. மார்வாடிஸ் ராஜஸ்தானிஸ் பார்த்தீங்கன்னா தான் கடையில் ஒரு ஜாமான் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஒரு கடையில் போய் நீங்கள் பொருள் கேட்குறீங்க, இல்லைன்னா என்ன செய்வாங்கன்னா இல்லை போன்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த கடையில் வேலை பார்க்குற ஒரு பையனை கூப்பிட்டு, தம்பி இந்த அவரை கூட்டிகிட்டு போய் அவரோட சொந்தக்கார்ட்டையோ இல்லை அவர் ஊருக்கார்ட்டையோ ஒரு கடை வச்சுருப்பார், அந்த கடைக்கு அழைச்சிட்டு போய் அந்த வியாபாரத்தை முடிச்சு தான் அனுப்புவார். நம்ம எத்தனை பேர் அதை செய்கிறோம்? நம்மக்கிட்ட ஒரு பொருள் இல்லைன்னா நம்ம ஊர்க்காரன், நம்ம சொந்தக்காரன், நம்ம மாமா மச்சான் அண்ணன் தம்பிக்கிட்ட எத்தனை பேர் அனுப்புகிறோம் சார்? அதை முதல்ல நம்ம மாற்றணும்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது முக்கியமான கேரக்டர் நம்ம என்ன நம்மளுக்குள்ள பில்டு பண்ணிக்கணும் அப்படின்னா போட்டி பொறாமை.
உலகம் வந்து ரொம்ப பெருசு சார். கடவுள் வந்து நம்ம உலகத்தை எல்லாருக்குமானதாக தான் படைச்சிருக்கார். எனக்கானதை மட்டும் படிக்கல, உங்களுக்கானதை மட்டும் படிக்கல. கடவுள் இந்த உலகத்தை எல்லாருக்குமானதை தான் படைச்சிருக்கார். நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலும் தீராது, நீங்கள் எவ்வளோ சேர்த்தாலும் தீராது. கரெக்டுங்களா? அப்போ போட்டி பொறாமை தேவையே கிடையாது பிஸ்னஸில். எல்லாரும் செய்வோம், எல்லாரும் சம்பாதிப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம், ஒருத்தருக்கு ஒருத்தர் உறுதுணையாக இருப்போன்ற உறுதியை தொழில் முனைவர் ரொம்ப முக்கியமாக எடுத்துக்கணும். ஏன்னா இங்கே இருக்கிற எல்லாருக்குமே எனக்கு தெரிஞ்சு கடன் இருக்கும் ஏதோ ஒரு வகையில். தான் வீடை வச்சுருப்பீங்க, நகையை வச்சுருப்பீங்க, தன்னோட ஊரில் இருக்கிற விவசாய இடத்த விற்றுருப்பீங்க. எல்லாத்தையும் வாழ்க்கையில் ஒரு பெரிய ரிஸ்க் எடுத்து தான் தொழில் பண்ணுறீங்க, வர்த்தகம் பண்ணுறீங்க. ஆமாலாம் இல்லைங்களா? அப்போ நம்மளை மாதிரி தானே நம்ம கூட தொழில் பண்ணுறோம், வர்த்தகம் பண்ணுறோம்னு இருப்பான். அவனும் நல்லா இருந்தால் தானே நம்ம நல்லா இருக்கும். சமுதாயம் எல்லாருமே நல்லா இருந்தால் தான் நல்லா இருக்க முடியும். இஸ்லாத்தில் எனக்கு பிடிச்ச விஷயத்தை நான் சொல்கிறேன். நான் அந்த அளவுக்கு ரொம்ப ஞானிலாம் கிடையாது. இஸ்லாத்தில் மிக சிறந்த விஷயம் என்னென்னா சகோதரத்துவம். ஒருத்தரை ஒருத்தர் சகோதரர் என்ன, ஒருத்தருக்கு ஒருத்தர் உறுதுணையாக இருந்துன்னு சொன்னாங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணாலே நம்ம எல்லாருமே முன்னேற முடியும். இந்த விஷயத்தை நம்ம வர்த்தகர்களாய நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் உறுதுணையாக இருப்போம். பக்கத்து கடையாக இருந்தாலும் அவரும் நல்லா இருக்கட்டும், நம்மளும் நல்லா இருப்போம். இதுக்கு நிறைய கதைகள் உண்டு. அந்த கதைகள் எல்லாம் நாம் சொல்ல வேண்டியதில்லை. இங்கே இருக்கவங்க எல்லாருமே மிக சிறந்த அறிவாளிகள். அதனால தான் ஏதோ ஒரு விஷயத்தை ரிஸ்க் எடுத்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த ரிஸ்க் எடுத்து செய்கிறத வெற்றிகரமாக செய்யணும். கண்டிப்பாக சேலஞ்சஸ் இருக்கும். ஒரு ஒரு அரசாங்கமும் மாறும்போது பாலிசி மாறும். எந்த அரசாங்கமும் வந்தாலும் நமக்கு வந்து பெரிய அளவு உறுதுணை இருக்க போகிறதில்ல. உங்கள் கைதான் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அதை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு நம்ம எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் உறுதுணையாக இருக்க முடியும். இந்த மாதிரி ஒரு அமைப்போட சிறப்பே என்ன தெரியுமா? ஒரு போராட்டம். மக்களாட்சியில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மக்களாட்சியில் அரசாங்கத்துக்கு கேட்குற மாதிரி பேசுறதுக்கு ஒரு அமைப்பு தேவை, அதுக்கு போராடக்கூடிய ஒரு கட்டமைப்பு தேவை. அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை SDPI வர்த்தகர் பிரிவு உங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கின்ற போது அதை சரியான முறையில் பாசிட்டிவாக பயன்படுத்தி நாமும் நல்லா இருந்து நம்ம சந்ததியும் நல்லா வைக்கணுன்றதான் என்னோட வேண்டுகோள். இந்த கூட்டத்துக்கு வந்த அத்தனை பேரும் அடுத்த ஆண்டு இன்னும் சிறப்பாக, இன்னும் பொருளாதார ரீதியாக மேல்மேலும் வளர வேண்டும். ஒருத்தர் அழகாக சொல்லுவார், பணம் என்பது நல்லவர் கையில் இருக்கணும், அப்போ நல்லபடியாக செலவு செய்யப்படும். பணம் என்பது நல்லவங்க கையில் இருக்கணும். இங்கே உட்கார்ந்துருக்க ஒருத்தர் முகத்திலையும் பார்க்குறேன், உழைப்பு, உண்மை, உழைத்து முன்னேற வேண்டும் என்றது தெரியுது. உழைத்து முன்னேற வேண்டும் என்று தெரிந்தவர்கள் மட்டும்தான் இங்கே உட்காந்துருக்கீங்க. ஸோ ஒருத்தர்களும் அதிக அளவில் பொருளாதாரம் வரணும். அது உங்கள் குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, இந்த சமுதாயத்திற்கும் மிக சிறப்பானதாக இருக்கும். ஈகை குணமுள்ள இஸ்லாமியர்கள் நிச்சயம் நிறைய பணம் இருக்கும்போது அதை ஈகையோடு சமுதாயத்திற்கு செலவு பண்ணுவாங்கன்றது எந்த கருத்து வேறுபாடும் எனக்கு கிடையாது. நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும் இறைவன் அதிக அளவு பொருள் கொடுக்கட்டும், உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடுக்கட்டும். நான் மட்டுமில்லை, நீங்கள் மட்டுமில்லை, இந்த நாடு மட்டுமில்லை, உலகத்தில் இருக்க அத்தனை பேரும் அத்தனை சந்தோஷத்தோடும் பொருளாதார சுதந்திரத்தோடும் இருக்க வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.